தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த 8ஆம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்ற achopathigam. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த achopathigam திருத்தில்லையில் அருளி செய்யப்பட்டது. இதற்கு தலைப்பாக அனுபவ வழி அறியாமை அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது இறைவனை அடைகின்ற அந்த அனுபவம், அதாவது இறைவனுடைய திருவடி அனுபவத்தை, அதை செல்லுகின்ற வழியை அறியாமல் இருப்பது அப்படிங்கிறது இதோடைய பொருளாக இருக்குது. இந்த பதிகத்தில் 9 பாடல்கள் இருக்கின்றன. இப்போ இந்த achopathigam அப்படிங்கிறதுல ஒரு ஒரு பாடலும் அச்சோ அச்சோ அச்சோவே அப்படின்னு முடியுது. இதற்கு பொருள் என்னன்னா வியப்பு. இறைவனுடைய பெருங்கருணையை நினைத்து வியப்படைந்து பாடுவது அப்படிங்கிறது பொருள். இப்போ இந்த பாடலில் 9 பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சில பதிப்புகளில் 12 பாடல்களும் இருக்குது. அதையும் நாம் பார்ப்போம். இப்போ முதல் பாடலை நாம் பார்க்கலாம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடும் முயல்வேனை, பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், சித்தமலம் அறுவித்து சிவம் ஆக்கி எனை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருளை பார்க்கலாம். முக்தி நெறி அறியாத மூர்க்கருடும். முக்தி நெறி அப்படின்னா வீடு பேறு, வீடு பேறு அடைகின்ற வழி, அதான் முக்தி நெறி. அதை அறியாத மூர்க்கர்கள் அப்படின்னா முரடரும் மூர்க்கரும் கொண்டது விடா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. மூர்க்கர் அப்படின்னா தான் பிடித்த கருத்திலேயே பிடிவாதமாக இருப்பது. அப்படிப்பட்ட மூர்க்கர்களுடைய வழியை நான் நல்ல வழி என்று நினைத்து அந்த முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனே, அவர்களுடைய வழி நல்ல வழி என்று நினைத்து அந்த வழியில் செல்ல முயல்கின்ற என்னை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், எனக்கு பக்தி நெறி என்ன என்பதை அறிவித்தான். பக்தி நெறி என்பது இறைவன் மீது கருணை கொண்டு பக்தி கொண்டு அவனுடைய தாளை அடைவது, அதாவது அன்பு வழி, அன்பு கொண்டு அவனுடைய தாழை அடைவது, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவதற்குமான பொருள். அப்படி பக்தி நெறியை அறிவித்து பழ வினைகள் பாரும் வண்ணம், என்னுடைய பழைய வினைகள் எல்லாம் அழியும்படியாக, பாரும் வண்ணம் அப்படின்னா அழியும்படியாக, சித்தமலம் அருவித்து, சித்தத்தை பிடித்திருக்கின்ற மலம் அழுக்குகள் என்ன அப்படின்னா மும்மலம் சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படின்னா ஆன்ம கன்ம மாயை அப்படிங்கிறது. ஆன்மா என்பது ஆணவத்தையும், கன்மம் என்பது கர்மத்தையும், மாயை என்பது இந்த உலகத்தில் உள்ள பொய்யான விஷயங்களை உண்மை என்று மறைத்த மாயை, அந்த மாயையையும் அருவித்து அறுக்கச் செய்து சிவமாக்கி அந்த மும்மலத்தையும் அறுத்த உடனேயே சிவம் தென்படுகின்றது, சிவமாகிவிடுகின்றது. உயிரானது ஜீவனானது சிவமயம் ஆகிவிடுகின்றது. அப்படி சிவமாக்கி என்னை ஆண்ட, என்னை ஆண்டு கொண்ட அத்தன் தந்தையாகிய சிவபெருமான் எனக்கு அருளியவாறு, எனக்கு அருள் செய்த விதத்தை ஆர் பெறுவார் அச்சோவே, யார் அடைய முடியும்? அச்சோவே அப்படின்னா அடடா இது அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இரண்டாவது பாடலை பார்க்கலாம். நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை, நெறி அப்படின்னாலே நல்ல வழி அப்படின்னு தான் அர்த்தம். நெறி என்றால் வழி, அதுவும் நல்ல வழி. நெறி அல்லா நெறி அப்படின்னா வழியல்லாத வழி என்பது தீய வழி. அதை நெறியாக நினைவேனே, அதையே வழியாக நினைத்து கொண்டேன். அதாவது தீய வழியையே நான் வழியாக நினைத்து கொண்டேன். அவ்வாறு நினைவேனை சிறு நெறிகள் சேராமே, அப்படிப்பட்ட என்னை சிறு நெறிகள் அற்பமான வழிகளிலே செல்ல விடாமல் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் உன்னுடைய திருவருளை அடையும்படியாக செய்தான் இறைவன். குறி ஒன்றும் இல்லாத கூத்தன், வடிவம் என்ற ஒன்று இல்லாத கூத்தன் அப்படின்னா அம்பலத்திலே ஆடுகின்றவன், கூத்தன் நடனம் ஆடுகின்றவன். தன் கூத்தை எனக்கு, அவனுடைய நடனத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு, நான் அறிந்து கொள்ளும்படியாக அருள் செய்த விதத்தை ஆர் பெறுவாரச்சோவே, யார் அடைய முடியும்? அடடா இது அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. இங்கே அவனுடைய கூத்தை எனக்கு அருளியவாறு அப்படின்னா அதனுடைய பொருள் இறைவனுடைய கூத்து 5 வகையாகப்படுகின்றது. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு ஐந்தையுமே இறைவன் தன்னுடைய கூத்தினாலே இயற்றுகின்றான். அதனுடைய வடிவம்தான் நடராஜ வடிவம். அதனால அந்த ஐங்கூத்தையும் அவன் நான் அறிந்து கொள்ளும்படியாக செய்தான் அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவது பாட்டு. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுறக் கடவேனை மாளாமே காத்தருளி தையல் இடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
பொய்யெல்லாம் மெய்யென்று, அதாவது பொய்களை எல்லாம் நான் உண்மை என்று நினைத்து கொண்டு, அது இந்த உலகம் பொய், இந்த உலகத்தில் வாழ்கின்ற உயிர்கள் அடைகின்ற இன்பம் பொய், அதையெல்லாம் மெய் என்று உண்மை என்று நினைத்து கொண்டு புணர்முலையார் போகத்தே பெண்களிடம் அடைகின்ற இன்பத்தை மையலுறக் கடவேனே, அதிலே மயக்கம் கொள்ள இருக்கின்ற என்னை, மயக்கமுற்று கிடக்கின்ற என்னை மாளாமே காத்தருளி, நான் மாண்டு விடாமல் அழிந்து விடாமல் என்னை காத்தருளி, அதிலிருந்து மீட்டு தையலிடம் கொண்ட பிரான், தையலை அதாவது உமாதேவியை இடது பாகத்திலே கொண்ட பிரான் என்னுடைய தலைவனாகிய சிவபெருமான் தன் கழலே சேரும் வண்ணம், தன்னுடைய திருவடிகளை அடையும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஐயன் என்னுடைய தலைவன் எனக்கு அருள் செய்த விதத்தை யார் பெறுவார்கள், அதாவது யார் அடைய முடியும், அடடா இது அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பெண்களின் மோகத்திலே கிடக்கின்ற என்னை அப்படின்னு சொன்னவரை மீட்டு காத்தது சிவபெருமானுடைய, அது உமாதேவியை இடபாகத்திலே கொண்ட, பெண்ணை இடபாகத்திலே கொண்ட சிவன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நாலாவது பாட்டு. மண்ணதனில் பிறந்து எய்த்து மாண்டு விழக்கடவேனை எண்ணமிலா அன்பு அருளி என்னை ஆண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெண்ணீர் அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. மண்ணதனில் பிறந்து எய்த்து, அதாவது இந்த பூமியில் பிறந்து, எய்த்து என்றால் இழைத்து அப்படின்னு பொருள். இந்த பூமியிலே பிறந்து இழைத்து மாண்டு விழக்கடவேனை அழிந்து போகக்கூடிய என்னை எண்ணமிலா அன்பருளி அப்படின்னா நான் நினைக்கவும் முடியாத அன்பை எனக்கு அருளி. இன்னொரு பொருள், எண்ணம் என்றால் எண்ணிக்கையை குறிக்கிறது. எண்ணிக்கையில் அடங்காத அளவற்ற அன்பை எனக்கு அருளி அப்படின்னு பொருள். என்னை ஆண்டிட்டு, என்னை ஆண்டு கொண்டு, என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து, என்னையும் தன்னுடைய சுண்ண வெந்நீர், சுண்ணம் என்றால் பொடி, வெந்நீர் அப்படின்னா திருநீற்று பொடி, அணிவித்து. திருநீற்று பொடி அணிவிப்பது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் திருநீறு என்பது சிவன் மீது அன்பு கொண்ட பக்தி கொண்ட அன்பர்கள் அணிகின்ற ஒன்று. அதை அணிவதற்கே மிகவும் தகுதியுடையவர்களுக்கே அது நன்மை தரும். சுண்ண வெந்நீர் அணிவித்து தூநெறியே சேருமுன்னம், தூய நெறியில் நான் சேரும்படியாகச் செய்து அண்ணல் எனக்கு அருளியவாறு. அண்ணல் என்றால் பெரியோன், பெரியோனாகிய இறைவன் எனக்கு அருள் செய்த விதத்தை ஆர் பெறுவார் அச்சோவே, யார் அடையக்கூடும்? அச்சோவே அடடா இது அதிசயம் அப்படின்னு சொல்றார்.
அடுத்த பாட்டு. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர்கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உயிஞ்சேன் நான். உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருளை பார்க்கலாம். பஞ்சாய அடிமடவார் அப்படின்னா பஞ்சு போன்ற மென்மையான அடிகளை உடைய பெண்கள், அவர்களுடைய கடைக்கண்ணால் இடர்பட்டு. இன்னொரு பொருளும் வருது. பஞ்சாய அப்படின்னு சொல்லும் பொழுது செம்பஞ்சு குழம்பு பூசப்பட்ட பாதங்களை உடைய பெண்கள். ஏன்னா அந்த காலத்திலே செம்பஞ்சு குழம்பு பூசுவது வழக்கங்கிறதுனால இரண்டு பொருளும் வருது. அடிமடவார் எப்படியோ பெண்களை குறிக்குது. அவர்களுடைய கடை கண்ணால் இடர்பட்டு, கடை கண்கள் அவர்கள் பார்க்கின்ற அந்த கண்ணால் துயரப்பட்டு, நெஞ்சாய துயர்கூற நிற்பேன், என்னுடைய மனம் முழுதும் துயரம் படும்படியாக நிற்பேன். அப்படி நிற்கின்ற என்னை நான் உன் அருள் பெற்றேன், உன்னுடைய அருளை நான் பெற்றேன். உயிஞ்சேன் நான், அதனால் என்ன செய்தேன்? உயிஞ்சேன், பிழைத்து கொண்டேன். உன்னுடைய அருள் பெற்றதால் நான் பிழைத்து கொண்டேன். உடையானே, அனைத்தும் உடையவனே, அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு, என்னை வருக என்றும் பயப்படாதே அஞ்சாதே என்றும் அருளியவாறு அருள் செய்த தன்மையை யார் பெறுவார், யார் அடையப் பெறுவார்கள்? அச்சோவே, அடடா இது அதிசயமே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஆறாவது பாட்டு. வெந்து விழும் உடல் பிறவி மெய் என்று வினை பெருக்கி கொந்து குழல் கோல் வளையார் குவிமுலை மேல் விழுவேனை பந்தம் அறுத்து எனை ஆண்டு பரிசு அற என் துரிசும் அறுத்து அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருளை பார்க்கலாம். வெந்து விழும் உடல் பிறவி, வெந்து விழுகின்ற அப்படின்னா எல்லா உயிர்களெல்லாம் பிறந்து இறந்த பிறகு ஒரு பிடி சாம்பலாக போகிறது. அதனால் வெந்து விழும் இந்த உடல் பிறவி, இந்த உடலை எடுக்கின்ற இந்த பிறவியானது மெய் என்று வினை பெருக்கி, இது உண்மை என்று நினைத்து நான் என்னுடைய வினையை பெருக்கிக் கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை உண்மை என்று நினைத்து என்னுடைய வினை என்பது கர்ம வினைகளை குறிக்குது, அதை நான் பெருக்கிக் கொண்டு அதனால் திரும்ப திரும்ப பிறவி வரும் என்பது பொருள். கொந்து குழல் கோல் வளையார் அப்படிங்கிறது இங்கே பெண்களை குறிக்கிறது. கொந்து அப்படிங்கிறதுக்கு கொத்து அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. இப்போது பூங்கொத்து அப்படின்றது பல பூக்களின் திரட்சியை குறிப்பதற்கு பயன்படுகிறது. அதே போல் இங்கே கொந்து குழல் அப்படின்னு சொல்லும் பொழுது அடர்த்தியான கூந்தலை உடைய பெண் அப்படின்னு பொருள். கோல் வளையார் அப்படின்னா திரட்சியான வளையல்களை அணிந்த பெண் அப்படின்னு பொருள் சொல்கிறாங்க. குவிமுலை மேல் விழுவேனை, அவர்களுடைய மார்பின் மேல் விழுந்து கிடக்கின்ற என்னை பந்தம் அறுத்து, என்னுடைய பந்தங்களை எல்லாம் அறுத்து, என்னை ஆண்டு, என்னை ஆண்டு கொண்டு, பரிசர என் துரிசும் அறுத்து. பரிசு அப்படிங்கிறது தன்மையை குறிக்குது. இங்கே ஜீவனுடைய தன்மை, அதுதான் பரிசு. அந்த ஜீவத்தன்மை சிவத்தன்மை அடைய வேண்டும் அப்படின்னா இதனுடைய அழுக்குகள் எல்லாம் நீங்க வேண்டும். அதனால ஜீவத்தன்மை நீக்கி குற்றத்தையும் அறுத்து, என் பரிசும் அற என் துரிசும் அறுத்து, அந்தம் எனக்கு இது ரெண்டு அருந்து போன பிறகு ஜீவன் முக்தி, அதாவது இறைவனுடைய திருவடியின் அருள், அந்த அந்தம் அதுதான் முடிவு. அந்தம் எனக்கு அருளியவாறு, எனக்கு அருள் செய்த விதத்தை ஆர் பெறுவார், யார் அடைய பெறுவார்கள்? அச்சோவே, இது அதிசயமே அப்படிங்கிறாரு. அடடா, இது அதிசயம் என்று வியக்கிறார். அடுத்து ஏழாவது பாட்டை பார்க்கலாம். தையலார் மையலிலே தாழ்ந்து விழக் கடவேனை பையவே கொடு போந்து பாசம் எனும் தாழ் உருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே, தையலார் அப்படின்னா பெண்கள், பெண்களுடைய மையல் காதலிலே தாழ்ந்து விழக்கடவேனை, நான் தாழ்ந்து விழுந்து கிடக்கின்ற என்னை, பையவே கொடு போந்து மெல்ல எடுத்து என்னை, பாசம் எனும் தாழ் உருவி, பாசம் பந்த பாசங்களை எல்லாம் அறுப்பதற்காக அந்த தாளை மெல்ல உருவி, உய்யும் நெறி காட்டுவித்திட்டு நான் பிழைக்கும் வழியை காட்டுவித்தான். யாரு? சிவன். சில இடங்களிலே மாணிக்கவாசக பெருமான் தாளை உடைத்து அப்படின்வாரு. அதாவது வேகமாக ஒருவன் பிறவி சுழலிலே அகப்பட்டு திண்டாடுகின்ற அவனை கடை தேற்றுவதற்காக தாளை உடைத்து, அந்த பந்த பாசத்தாளை உடைத்து அவனை ஆட்கொள்கிறான். ஆனால் இந்த இடத்திலே தாழ் உருவி மெல்ல அவனை அவனுடைய பாசம் எனும் தாழ் உருவி உய்யும் நெறி காட்டுவிக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. ஓங்காரத்து உட்பொருளை, அதற்கு பிறகு பிரணவம், ஓங்காரம் என்றால் பிரணவம், அதன் உட்பொருள் என்பது நமச்சிவாயம் அப்படின்னு சொல்றது. அதை பிரணவத்தின் உட்பொருள். அதனை ஐயன் எனக்கு அருளியவாறு, ஐயன் என்னுடைய தலைவன் எனக்கு அருளிய விதத்தை ஆர் பெறுவார், யார் அடைவார்கள்? அச்சோவே, அடடா, இது அதிசயம் என்று வியக்கிறார். அடுத்து எட்டாவது பாட்டை பார்க்கலாம். சாதல் பிறப்பு எனும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூருடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
இங்கே சாதல் பிறப்பு எனும் தடஞ்சுழியில் தடுமாறி, சாதல் அப்படிங்கிறது இறப்பு, பிறப்பு, பிறப்பு இறப்பு இப்படி மாறி மாறி தடம் சுழி மிகப்பெரிய சுழல், அந்த சுழலிலே தடுமாறி தவிக்கின்ற உயிர், அதிலே தடுமாறி காதலின் மிக்கு, இங்கே காதல் பெண்களின் மீது கொண்ட காதலினால் அணி இழையார் கலவியிலே ஆபரணங்கள் அணிந்த பெண்களுடனான உறவிலே விழுவேனை விழுந்து கிடக்கின்ற என்னை இறைவனை பற்றி நினைக்காமல் இருக்கிறது, சிற்றின்பத்தில் ஈடுபட்டிருப்பதை சொல்கிறார். மாதொரு கூறு உடைய பிரான், உமாதேவியை மாது பெண்ணை ஒரு பாகத்திலே கொண்ட பிரானாகிய என்னுடைய தலைவன் தன் கழலே சேரும் வண்ணம், தன்னுடைய திருவடியில் நான் சேரும் வண்ணம் செய்து ஆதி எனக்கு முதல்வனாகிய அவன், ஆதி என்பது முதற்பொருளான அவன் எனக்கு அருளியவாறு அருள் செய்த விதத்தை ஆர் பெறுவார், யார் அடையப் பெறுவார்கள்? அச்சோவே இது அதிசயம், அடடா இது அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து 9வது பாட்டு. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருள் ஆக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடர் அப்படிங்கிறவங்க யாருன்னா, செம்மை நலம் என்பது நல்ல வழி, செம்மையான வழி, அந்த வழியை அறியாத சிதடர் அப்படிங்கிறவங்க அறிவிலிகள், அறிவு குருடர்கள், ஞான குருடர்கள். அவர்களோடு நான் திரிந்து கொண்டிருந்தேன். திரிவேனை மும்மை மலம் அறிவித்து, அப்படிப்பட்ட என்னை மும்மலம் என்று சொல்லப்படுகின்ற ஆன்ம கன்ம மாயை இவற்றை அறிவித்து அப்படின்னா அகற்றி, முதலாய முதல்வன் தான் முதல் பொருளாக விளங்குகின்ற அவன் முதல்வனாக விளங்குகின்ற, அனைவருக்கும் முதல்வனாக விளங்குகின்ற அவன் முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி, என்னையும் ஒரு பொருளாக ஏற்றுக்கொண்டு நாய் சிவிகை ஏற்றுவித்த, நாயை பல்லக்கில் ஏற்றி வைத்தது போல என்னை அவன் ஆட்கொண்டான். அம்மை எனக்கு அருளியவாறு, தாயான அவன் எனக்கு அருள் செய்த விதத்தை ஆர் பெறுவார் அச்சோவே, யார் அடையப் பெறுவார்கள் அச்சோவே, அடடா இது அதிசயமே அப்படின்னு சொல்றாரு. இங்கே ஒன்றை கவனிக்கணும். ஏன்னா நாயை சிவிகையில் ஏற்றுவித்த தாய் அப்படின்னு சொல்றாரு, அம்மை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தை எப்படிப்பட்ட மோசமான கடை பிறவியாக இருந்தாலும் கூட அவனை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று தான் நினைப்பாளே ஒழிய அவனை தண்டிக்க மாட்டாள். அதனால நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை அப்படின்றாரு. அடுத்த பாட்டு பார்க்கலாம். இது 9 பாடல்களும் நம்ம இப்போ பார்த்துட்டோம். பொதுவாக இந்த அச்சோப்பதிகத்தில் 9 பாடல்கள் தான் நிறைய பிரதிகளில் இருக்குது. ஆனால் 12 பாடல்களாக சில பிரதிகளில் காண கிடைக்கிறது. தற்செயலாக நான் எப்படியும் திருவாசகத்தை சொல்லும் பொழுது தவறு ஏற்பட்டுவிடக்கூடாது என்று கொஞ்சம் தேடுவேன். அந்த தேடுதலில் இன்னும் ஒரு 3 பாடல் இருப்பதாக தெரிந்தது. அந்த 3 பாடலையும் நாம் சேர்த்து பார்த்து விடலாம். 10வது பாடல். செத்திடமும் பிறந்திடமும் இனி சாவாதிருந்திடமும் அத்தனையும் அறியாதார் அறியும் அறிவு எவ்வறிவோ. ஒத்த நிலம் ஒத்த பொருள் ஒரு பொருளாய் பெரும்பயனை அத்தன் எனக்கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செத்திடமும் அப்படின்னா செத்து போன இடம், அதாவது ஒருவன் இறக்கின்ற இடம், அதை அவனும் அறிய முடியாது, பிறர் தான் பார்க்க முடியும். பிறந்திடம், அவன் பிறந்த இடத்தையும் அவன் அறிய முடியாது. இனி சாவாதிருந்திடமும், இனிமேல் சாகாமல் இருக்கின்ற ஓர் இடம், அங்கே அதாவது பிறவி சூழலில் இருந்து மீண்டு இனி இறக்காமல் இருக்கக்கூடிய இடம் என்பது இறைவனுடைய திருவடிகளே. அத்தனையும் அறியாதார், அது எதையும் அறியாதவனுடைய அறிவு, அறியும் அறிவு எவ்வறிவோ. ஆனால் ஒன்றை மட்டும் அறிந்து கொள்ள முடியும் அவனால், எது என்றால் அவ்வறிவானது பரம்பொருள். அப்படிப்பட்ட பரம்பொருள் அறியும் அறிவு எவ்வறிவோ. ஒத்த நிலம், அந்த பரம்பொருள் எத்தன்மையது அப்படின்றத சொல்றாரு. ஒத்த நிலம், எல்லாமே அவனுக்கு ஒன்று, நிலம் ஒன்று, ஒத்த பொருள் அவனுக்கு எல்லா பொருளும் ஒன்று. ஒரு பொருளாய் பெரும்பயனை, ஒரே பொருளாக அவன் நிற்கின்றான், அவனே பல பொருட்களாகவும் விரிந்திருக்கின்றான் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட பெரும் பயனை அத்தன் எனக்கு அருளியவாறு, அதனால் கிடைக்கக்கூடிய அந்த பரம்பொருளினால் கிடைக்கக்கூடிய பெரும் பயன் என்பது பேரருள். அதை எனக்கு அத்தன் எனக்கு அருளியவாறு, என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் எனக்கு அருள் செய்த விதத்தை யார் பெறுவார், யார் அடைய பெறுவார்கள்? அச்சோவே, அடடா இது அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. 11வது பாட்டை பார்க்கலாம். படியதனிற் கிடந்து இந்த பசு பாசம் தவிர்த்து விடும் குடிமையிலே திரிந்து அடியேன் கும்பியிலே விழாவண்ணம் நெடியவனும் நான்முகனும் நீர்காணுங் காண ஒண்ணா அடிகள் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. படியதனிற் கிடந்து, படி அப்படின்னா பொதுவாக நம்ம படிக்கட்டை சொல்லுவோம், ஒன்றிலிருந்து ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு போவது அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல படி என்பது உலகத்தை தான் குறிக்குது. அகராதியில் உலகம் என்ற பொருள் இருக்காது. ஆனால் இந்த உலகம் இறைவனுடைய மேலுலகத்திற்கு போவதற்கான ஒரு படி என்பதனால மாணிக்கவாசக பெருமான் அவ்வாறு சொன்னார் போல் இருக்குது. படியதனிற் கிடந்து, இந்த உலகத்திலே கிடந்து பசு பாசம் தவிர்த்துவிடும்.
பசு பாசம் அப்படின்னா பசு என்பது ஜீவன், பாசம் என்பது பற்று. இந்த ஜீவன் ஏற்பட்டிருக்கிற அந்த பற்றை எல்லாம் தவிர்த்து விடும் குடிமையிலே நான் தவிர்த்து விட்டேன் என்று எண்ணி அந்த பாவனை செய்து கொண்டு திரிந்தேனா. அந்த பாவனையிலே திரிந்து அடியேன். அவ்வாறு நான் திரிந்திருந்த நான் கும்பியிலே விழாவண்ணம். கும்பி என்பது நரகத்தை குறிக்கும். நான் நரகத்திலே விழாத வண்ணம் நெடியவனும் நான்முகனும், நெடியவன் என்பவன் திருமால், நான்முகன் பிரம்மதேவன், நீர் காணும் காண ஒண்ணா. அவங்கெல்லாம் வியர்வை ஏற்படும்படி தேடினாருங்க. நீர் காணும் அப்படின்னா வியர்வை. அப்படி தேடியும் காண ஒண்ணா, காண முடியாத அடிகள் திருவடிகள் எனக்கு அருளியவாறு, எனக்கு அருள் செய்த விதத்தை யார் பெறுவார் அச்சோவே, யார் அடைய முடியும்? அடடா, இது அதிசயமே என்கிறார். அடுத்து 12வது பாடல். பாதி எனும் இரவு தங்கி பகலெமக்கே இரை தேடி வேதனையில் அகப்பட்டு வெந்து விழக்கடவேனை, சாதி குலம் பிறப்பறுத்து ஜகமறிய எனையாண்ட ஆதி எனக்கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. இந்த பொருளை பார்க்கலாம். பாதி எனும் இரவு தங்கி, அதாவது ஒரு நாள் அப்படின்னு சொல்லும்போதில் அதில் பகல் இரவு ரெண்டும், அதில் பாதி பகல் பாதி இரவு, அது ரொம்ப துல்லியமாக சொல்லலை, பாதி பகல் பாதி இரவுன்னு தோராயமாக சொல்லப்படுது. அந்த பாதி இரவில் தூங்கியே கழிக்கிறோம், பாதி இரவு தூங்கி கழிக்கிறோம். பகல் எமக்கே இறை தேடி, பகல் என்ன செய்கிறோம்? இரை தேடுகிறோம். மிருகங்கள் இரை தேடுவது போல மனிதர்களும் தங்களுடைய உணவிற்காகவும் தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஜீவனம் செய்வதற்காக சம்பாத்தியம், அதற்காக அதன் பின்னே அலைகிறார்கள். அதைத்தான் இரை தேடி வேதனையில் அகப்பட்டு அதனால் ஏற்படுகிற பல துன்பங்களை அனுபவித்து வெந்து விழக்கடவேனை இறுதியிலே சாம்பலாகி அழிந்து போகிறது. அப்படிப்பட்ட என்னை ஜாதி குலம் பிறப்பு அறுத்து, என்னுடைய ஜாதி என்ன குலம் என்ன பிறப்பென்ன எல்லாவற்றை அற்றுப்போகும்படியாக செய்து ஜகம் அறிய இந்த உலகம் அறிய என்னை ஆண்ட இறைவனுக்கு ஜாதி கிடையாது, குலம் கிடையாது, பிறப்பு கிடையாது. மாணிக்கவாசக பெருமான் அந்தணர் என்று சொல்லப்பட்டாலும் கூட அவர் அதை பற்றி பேசவில்லை. ஜாதி குலம் பிறப்பு அறுக்க வேண்டும் என்பதை தான் அவருடைய அவா. அதனால ஜாதி குலம் பிறப்பறுத்து இந்த ஜகமறிய என்னை ஆண்டு கொண்ட ஆதி என முதல்வனாகிய இறைவன் எனக்கு அருளியவாறு, எனக்கு அருள் செய்த விதத்தை ஆர் பெறுவார், யார் அடைய பெறுவார்கள்? அச்சோவே அடடா இது அதிசயமே. 12 பாடல்களை நாம் மாணிக்கவாசக பெருமான் இயற்றிய achopathigam பார்த்தோம். நம்ம இதில் எல்லாமே இறைவனுடைய பெருங்கருணையை பேராற்றலை வியந்து பாடியது அப்படிங்கிறதா இந்த achopathigam என்பது. திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.